ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது மருதாணி, என்னோடய மாடி தோட்டம். இது செம்பருத்தி, வெள்ளை செம்பருத்தி. இது பந்து செம்பருத்தி. இது வந்து நிறைய மழையில் நிறைய செடி போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மழையிலன்னு சொல்ல வரேன், வெயிலில் மழைக்கு வந்து அவ்வளோ மண்ணில் இதாகிடுச்சு. நிறைய உரம்லாம் போட்டு அவ்வளோ கீழே அவ்வளோ செதறிடுச்சு இந்த மழை, அட்டை மழையால். நேற்று நல்ல மழை, இன்றைக்கி மழை இல்லை. பட்ரோஸில் நல்லா நிறைய கலர். இது கொய்யா கன்று. இது வந்து இது பக்கத்தில் ஒரு செம்பருத்தி, சின்ன செம்பருத்தி. இது வந்து ரோஜா குண்டு மல்லி. ரோஜா குண்டு மல்லி. இது வந்து கோழியாப்பூ, நம்ம ஊரில் சொல்லுவோம்ல, கோழி கொண்ட பூன்னு சொல்லுவீங்க இங்கெல்லாம். கனகாமரம். நிறைய செடி வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸு, வெயிலுக்கு எல்லாம் போயிடுச்சு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏகப்பட்ட செடி வளர்க்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. இதெல்லாம் வந்து ரொம்ப அழகழகாக இருந்துச்சு, நிறைய வச்சுருந்தேன். ஒன்றுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.